பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
நம்முடைய தாய் அமைப்பாகிய tamilnadu Nadar பேரவை நமக்கு ஒரு பயிற்சி களத்தை உருவாக்கி தந்திருக்கிறது. நம்முடைய tamilnadu Nadar பேரவை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பேரவையுடைய அந்த விதைகள் அந்த விதைகள் முளைத்து அவைகள் எல்லாம் கொடி வீசி கொண்டுதான் இருக்கிறது. அந்த பேரவையினுடைய போட்ட எந்த ஒரு விதையும் சோலை போகவில்லை. நாம் போட்ட அத்தனை பேரவை விதைகளுமே இன்றைக்கு தலை துவங்கி அந்தந்த பகுதியிலே மாபெரும் தலைவர்களாக தான் வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது எங்களது உள்ளமெல்லாம் எப்பொழுதுமே புன்சிரிப்போடும் உள்ள மகிழ்ச்சியோடும் தான் நாங்கள் இருக்கிறோம். பேரவையில் பயணியாற்றிய அத்தனை நண்பர்களும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு குறுநில மன்னர்கள் போல கோலோச்சி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் வெளித்தெழுகின்ற காலம் மிக விரைவில் அது ஒரு பொற்காலமாக அமையும். அந்த காலத்தை பார்க்கின்ற பொழுது tamilnadu ஒரு மிகைப்பாக இத்தனை நாடார்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்களா, நாடார்களால் ஒன்று திரள முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தியை அருமைக்குரிய டாக்டர் nrdhanapalan அவர்கள் உருவாக்கி இருக்கிறாரா என்று வியக்கக்கூடிய அளவிலே அந்த நிகழ்ச்சி இருக்கும். இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கு பேருரை ஆற்றுவதற்கு நம்முடைய மாநிலத்துடைய தலைவர், tamilnadu Nadar பேரவையினுடைய தலைவராகவும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவராகவும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் ஒப்பற்ற ஒரே தலைவராக இருக்கக்கூடிய ஆனால் டாக்டர் nrdhanapalan அவர்களுடைய தலைமையிலே tamilnadu முழுவதும் நாடார்கள் எழுச்சி பெறுவார்கள் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. இது மிகப்பெரிய எழுச்சி கூட்டமாக நாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் நிறைவு பெறுகின்ற பொழுது அதனுடைய தாக்கம் நம்முடைய அரசியல் அமைப்புக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுதுதான் நாடார்களுடைய அரசியல் அதிகாரம் என்பது பேசப்படும். அதற்கு முன்பு நாடார்கள் எத்தனை பேர் எந்த அரசியல் கட்சியிலும் சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ அமைச்சர்களாகவோ வந்தாலும் கூட அது நாடாருக்கான அதிகாரமாக இருக்காது என்பதை நாடார் பெருமக்கள் என்னைக்கு உணர்ந்து செயல்பட்டு வெற்றி வாகை சூடுகின்றோமோ அன்றைக்குத்தான் நாடார்களுடைய வெற்றியாக இருக்கும். பட்டி வீரம்பட்டி சமுத்திரபாண்டியனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் இருபத்தி ஓராம் ஆண்டுகளிலே சட்டமன்றத்திற்கு சென்றவர்களால், நாடார்கள் சட்டமன்றத்திற்கு வந்தவர்களால் அவர்களுடைய உரிமைகள் எங்கிருந்தெல்லாம் பெற முடியுமோ அங்கிருந்தெல்லாம் உரிமைகள் பெற முடிந்தது.
அடிக்கான் பாத்தியா?
ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு வைத்திருந்த காலத்தில் கூட பாண்டியனார் தோன்றவில்லை என்று சொன்னால் அதிகாரமற்ற சமுதாயமாக நாம் இருந்திருப்போம். அதற்கு பிறகு நூறு ஆண்டுகள் இந்த அரசியல் அதிகாரத்திலே நாடார்கள் யாரும் அதிகாரத்திற்கு வரவில்லையா?
மைக் வச்சு அங்க மேல வச்சு,
வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் இருபது பேர், இருபத்தொரு பேர், இருபத்தி ஏழு பேர், பதினாலு பேர், பதிமூணு பேர் என்று சொல்லி நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு அரசியல் கட்சியிலே அவர்கள் உரிமைக்கு வந்திருக்கிறார்கள், சட்டமன்றம் சென்றிருக்கிறார்கள், பாராளுமன்றத்திலே வீட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சமுதாயத்திற்காக சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய எத்தனை தலைவர்கள் இதுவரைக்கும் சட்டமன்றம் வந்திருக்கிறார்கள் அல்லது பாராளுமன்றத்திலே இந்த சமூகத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள்? இந்த நாடார் சமூக மக்களுடைய உரிமைகளுக்காக யாராவது சட்டமன்றத்திலே குரல் கொடுக்க முடிந்திருக்கிறதா? அல்லது போயிருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் இந்த நாடார்கள் யார் என்ற வரலாறு தெரியுமா என்று கேட்கிறேன். ஏதாவது தெரிந்த நாடார்கள் அந்த நாடார்களாக அந்த பதவிக்கு சென்றிருக்கிறார்களா? இந்த நாடார்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, அடித்தட்டிலே இருக்கக்கூடிய நாடார் மக்களுடைய வீழ்ச்சியை புரிந்து கொண்டு யாராவது சட்டமன்ற பாராளுமன்றத்திலே பேசுகின்ற வல்லமை பெற்றிருக்கிறார்களா? யாரோ ஒரு தலைவருக்கு அடிமைப்பட்டு அடங்கி போய் அவன் கொடுக்கிற அந்த இடத்திலே இன்று எனக்கு வந்தது. இது போன்ற ஒரு எழுச்சியை நாடார் சமுதாய இளைஞர்களுக்கு இதற்கு முன்பு நாங்கள் எப்பொழுதும் பார்த்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கிறது என்று சொல்லி பதினைந்தாம் தேதி இரவு வரையிலும் எனக்கு தகவல் வந்து கொண்டே இருந்தது. அந்த எழுச்சியையும் பெருந்தலைவர் காமராஜருக்கு கிடைக்கப்பட்ட புகழையும் இன்னும் எத்தனை ஆண்டு வந்தாலும் தமிழகத்தினுடைய சிறந்த முதலமைச்சர் காமராஜ் தான் என்று அனைத்து மக்களாலும் பேசப்படுகின்ற அந்த நிலையில் மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இப்படி எல்லா தட்டு மக்களும் பெருந்தலைவர் காமராஜர் புகழை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்த ஜூலை பதினைந்தாம் தேதி பொதுக்கூட்டத்திலே பேசுகின்றான் இந்த திருடன் பாராளுமன்ற உறுப்பினர். இருபது ஆண்டுகள் கொல்லைப்புற வழியாக தாலி கட்டி நலி சொல்லி எவன் காலையோ கழுவி குடித்துக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற திருட்டு சிவா பேசுகிறான். என்ன பேசுகிறான்? அவன் என்ன பேசுகிறான் என்றால், இங்கே நம்முடைய மீடியாக்கள் எல்லாம் கூட நமக்கு மாறாக தான் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். அவன் சொன்ன உண்மையை எந்த மீடியா எந்த மீடியாவும் வெளியிடவில்லை. ஏதோ அவன் காமராஜர் வீட்டிற்கு ஏசி வைத்து கொடுத்ததாகவோ, அவன் ஏதோ விருந்தினர் மாளிகையில் அவருடைய தலைவர் ஏசி வைத்து கொடுத்ததாகவோ இப்படித்தான் செய்திகளை பரப்புகிறார்கள். ஆனால் முதலில் வந்த ஒரு வீடியோ தான் எதற்காக ஏன் பேசினான் என்ற வீடியோ வந்தது. அதை அவ்வளவு பேரும் இருட்டடிப்பு செய்து போராட்ட களங்கள் கூட திசை மாறி சென்று கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? திமுக அரசு ஆட்சியில் இருக்கிறது, நாடு முழுவதும் மின் தட்டுப்பாடு இருக்கிறது, மின்சாரம் கிடைக்கவில்லை என்று மக்கள் எழுச்சியோடு புரட்சியோடு வேதனையோடு இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பெருந்தலைவர் கமல காமராஜ் நாடு முழுவதும் மின் தேவையை உயர்த்த வேண்டும், மக்களுக்கு அடிப்படை மின்சாரம் கிடைக்க வேண்டும் என்று தமிழகம் எங்கும் போராடி கொண்டிருந்த போது அவர் சொல்றார், வார்த்தையை கவனிக்கணும். அப்படி போராடி காமராஜ் தெருவெல்லாம் போராடி கொண்டு இருக்கும் போது நாங்க அவர் தங்குவதற்கு விருந்தினர் மாளிகையில் நாங்க ஏசி வச்சு கொடுத்தோம். அதை பார்த்து காமராஜ், ஐயையோ நான் கருணாநிதியை தப்பா நினைத்து விட்டேன், கருணாநிதி இவ்வளவு நல்லவராய் இருக்கிறாரே என்று சொன்னார் என்பதுதான் அவர் முதலில் சொன்னது. ஆனால் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மடைமாற்று செய்து செய்தியை எப்படி கொண்டு வந்தார்கள்? காமராஜ் வீட்டுல ஏசி இருக்கா? அவர் வீட்டுல யார் ஏசி வச்சு கொடுத்தா? அவருக்கு விஷயம் ஏசி வச்சு கொடுத்தது இல்லை. காமராஜ் இந்த நாட்டுல மூணு பிரதமரை உருவாக்குவது. காமராஜ் இந்த தேசத்துல பதினைந்து ஆண்டுகள் மாநில தலைவராக இருந்தவர், ஐந்து ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர், ஏழு ஆண்டுகள் என் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் காமராஜ். காமராஜ் என்ன பஞ்ச பரதேசி நினைச்சியா? காமராஜ் பரதேசி ஏசியா? இத்தனை பதவியில் இருந்தவன் கடைசியில நீ ஏசி வச்சு கொடுக்கிற அளவுக்கு தான் இருந்தான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு எளிமையாக இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறான். நீ வச்சு கொடுக்க வேண்டிய அளவிற்கு இத்தனை உயரத்தை தாண்டி வந்த காமராஜுக்கு ஏசி வைக்க தெரியாதா? மூன்று பிரதமர்களை உருவாக்கிய காமராஜுக்கு ஏசி வைக்க தெரியாதா? ஏசி வச்சு கொடுக்க ஆள் இல்லையா? கருணாநிதி வந்துதான் காமராஜுக்கு ஏசி வைக்க கொடுக்கணுங்கிற நிலைமை இருக்கிறதா? எவ்வளவு பெரிய ஒரு அப்பண்டமான பொய்! அதிலும் எப்படிப்பட்ட ஒரு மகானை நாங்கள் ஏசி வச்சு கொடுத்த உடனே அவர் சமாதானம் ஆகிவிட்டார் என்றால் காமராஜ் என்ன லஞ்சம் பெற்றவரா? மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போறாங்க விஷயத்தை? நாங்க ஏசி வச்சு கொடுத்தா அவர் சமாதானம் ஆகிட்டாரு. என்ன பேசுறீங்க நீங்க? எதுக்காக யார் காமராஜ் வந்து சமாதானம் ஆகக்கூடிய மனுஷன்? இந்திரா காந்தி உள்துறை அமைச்சர் கொடுப்பேன்னு சொன்னா, உள்துறை அமைச்சர் கொடுப்பேன்னு சொன்ன இந்திரா காந்தி கிட்டே சமாதானம் ஆகாதவரு உங்ககிட்ட ஒரு ஏசி வச்சு கொடுத்தவனே சமாதானம் ஆயிட்டாரா? ஏ சிவா, வார்த்தை பேச வேண்டும் என்ற இடத்தில் நீ பேச வேண்டும். சிவாவை வன்மையாக கண்டிக்கிறேன். என்னை விட ஒரு மூணு வயசு தான் உனக்கு அதிகம். நீ நீ மாணவ பருவத்தில் நீ திமுக வந்து நீ எப்படியெல்லாம் காலக்கழி குடிச்சது எல்லாருக்கும் தெரியும். நான் கேட்கிறேன், நீ திமுக வரும்போது உனக்கு கஞ்சி இருந்ததா? உனக்கு சோறு இருந்ததா? நீ என்ன வேஷ்டி கட்டிட்டு திமுக உள்ள வந்த? இன்னைக்கு உன்னுடைய சொத்து மதிப்பு எத்தனை கோடி? நீ பாராளுமன்றத்துல இந்திய மக்களுக்காக பேசுறியா அல்லது இந்திய மக்களுடைய வரிப்பணத்தை உல்லாசமா சாப்பிட்டுக்கிட்டு ஏசி ரூம்ல நீ கள்ள பேசக்கூடாது. அது மாதிரிலாம் நீ வந்து ஒரு கள்ளத்தனமானவர், ஒரு கள்ள, நீ ஒரு கள்ள கள்ளமாக வாழ்ந்த நீ இந்த சமூக மக்களை ஏமாற்றி இருக்கிறாய். ஏன்னா இங்க இருந்து போற முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் தான் tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய பத்து கோடி மக்கள் உரிமையை பேசுறீங்க. அந்த முப்பத்தி ஒன்பது ஒரு கரிசனை, ஆனா நீ தான் அதுக்கு தலைமை ஏற்றிருக்கிறேன்னு சொல்லி நினைக்கும் போது நாடு எந்த அளவுக்கு சீர்கேடா இருந்திருக்குங்கிறத பார்க்கணும். tamilnadu மக்களுடைய உரிமை பாராளுமன்றத்தில் எந்த அளவுக்கு நீ சிதைக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இது ஒரு நல்ல வெளிச்சம் எங்களுக்கு. தூங்கிக் கொண்டிருந்த மக்களுக்கு சிவா ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாய். பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய செய்திகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கும் பொழுது அவைகளெல்லாம் ஒன்றே ஒன்று நீ பேசி உன்னுடைய வரலாற்றில் செய்து முடித்தது என்ன? என் தலைவர் மூன்று பிரதமரை உருவாக்கியிருக்கிறார். நீ பாராளுமன்றத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் பயணித்திருக்கிறாயே, உன்னுடைய பாராளுமன்ற செயல்பாட்டில் ஏதாவது ஒன்றை நீ நிறைவேற்றிருக்கிறாய் என்று சொல். ஒன்னே ஒன்று செய்திருக்கிறார். நாங்க ஒன்றும் அரசியல் தெரியாதவங்க கிடையாது. நானும் உன் கூட இருந்து வந்தவன் தான் சொல்றேன். ஒன்னே ஒன்று பாராளுமன்றத்தில் செய்திருக்கிறார். ஏழு லட்சம் மக்கள் இந்தியாவில் வாழக்கூடிய அருமைக்குரிய திருநங்கைகளுக்கு சமமாக வாழ்கின்ற வாழ்வுரிமைங்கிற ஒரே ஒரு அஜெண்டா கொண்டு வந்து அந்த அஜெண்டாவை மட்டும் நீ நிறைவேற்றுகிற. அது இந்தியா முழுவதும் வாழக்கூடிய ஏழு லட்சம் மக்கள் தான். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஏழாயிரம் மக்கள் தான். ஏழாயிரம் மக்களுடைய உரிமைகளுக்கு மட்டும்தான் இருக்கிறாய் தவிர பத்து லட்சம் மக்களுடைய பத்து கோடி மக்களுடைய உரிமைகளுக்கு முன்னால் செய்யப்பட்ட எந்த ஒரு காரியத்தை சொல்ல முடியுமானால் கிடையாது. நீ பேசக்கூடாது காமராஜரை பற்றி பேச. நீ காமராஜரை பற்றி பேச நீ மட்டும் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய எவன் ஒருவனுக்கும் காமராஜரை பற்றி பேச எந்த ஒரு அருகதையும் கிடையாது. இந்தியாவில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு மனித ஜீவனுக்கும் காமராஜரை பற்றி பேசக்கூடிய எந்த தகுதியும் அவர்களுக்கு கிடையாது. யாரா காமராஜ்? யார் காமராஜ்? மகான் காமராஜ். காமராஜ் யார் என்பதே தெரியாமல் இத்தனை காலம் பாராளுமன்றத்திலே வீட்டிருக்கிறாயே. இந்த ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாற்றணும். என்ன ஜனநாயகம்? இல்ல என்ன ஜனநாயகம்? ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு கருணாநிதி கையத்தான் காமராஜ் பிடிச்சான்னு சொல்றீங்களா? என்ன ஜனநாயகத்துல இந்த ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு எல்லாமே உங்க ஆட்சி தான். இந்த நாட்டுல என்ன ஜனநாயகம் கடைபிடிக்கப்பட்டிருக்கு? என்ன ஜனநாயகம்? நாங்க அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தம்பி அஜித்குமார அடிச்சு கொன்னுட்டாங்க. எங்க சமூக மக்கள் எழுச்சியோடு புரட்சியோடு வேதனையோடு எங்க மக்கள் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போராடுறதுக்காக சுரண்டையில நானும் சிவகுமாரும் புறப்பட்டு போயாச்சு. ஏன்னா சுரண்டையில எங்களுக்கு போராடுறதுக்கு நீ அனுமதி கொடுக்கல. என்ன ஜனநாயகம் இருக்கு? நான் கேட்கிறேன், எங்களுக்கு கொடுக்கல, நடிகர் vijay இங்க போராடுற அவருக்கு நீ அனுமதி கொடுக்குற. அப்ப என்னடா ஜனநாயகம்? ஏன்னா விஜய்க்கு ஒரு ஜனநாயகம், என்ன தனபாலனுக்கு ஒரு ஜனநாயகம், நாடாருக்கு ஒரு ஜனநாயகம், அடுத்தடுத்த ஜாதிகளுக்கு ஒரு ஜனநாயகம். என்ன ஜனநாயகம் இருக்கு? எந்த ஜனநாயகத்தை பேசுறது உங்ககிட்ட? ஏன் எங்களுக்கு கொடுக்க மறுக்கிற? எங்க பார்த்தாலும் காமராஜ் சிலை வைக்க விட மாட்டேங்கிற, காமராஜ் சிலையை மீண்டும் எடுத்துட்டு புதுப்பிச்சு வைக்கிறவங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற. காமராஜருக்கு எங்கேயாவது நாங்கள் புதிதாக சிலை வைக்க போனா வருடக்கணக்காக அனுமதிக்கு போராட வேண்டியிருக்கு. நீ நினைச்ச நீ சிலை சொல்ற, நீ நினைச்ச நேரத்தில் சிலை வைக்கிறியா? அது என்ன நியாயம்? நியாயம்னா எல்லாருக்கும் ஒரே நியாயம். உன்னுடைய சிலை, உனக்கு விருப்பப்பட்ட சிலை உடனடியாக அனுமதி கிடைக்கிறது. அது எப்படி இந்த நாட்டில் ஜனநாயகம்? அது யாருக்கான ஜனநாயகம்? அதுக்கெல்லாம் யார் விடை சொல்றது? ஜனநாயகத்துக்கு விடை சொல்லுங்கப்பா. இப்ப ஜனநாயகத்துக்கு விடை சொல்லுங்க. இல்லையே. அப்போ உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கெல்லாம் சட்டம் வளைஞ்சு கொடுக்கு. உங்களை காமராஜை ஒழிக்கணும், நாடாரை ஒழிக்கணும், நாடார் அதிகாரத்துக்கு வரவே கூடாது. வந்துட்டா பாண்டியர் காலத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க அங்கே அறுநூறு வருஷம் ஆட்சி விடாம பிடிச்சுக்கிட்டாங்க. மீண்டும் ஆட்சிக்கு நானா வந்துட்டா ஐநூறு வருஷம் ஆனாலும் வேற எவனும் ஆட்சி பெற முடியாது. சேலஞ்ச் பண்ணி போகணுமா? ஒரே ஒரு முறை நாடார்கிட்ட ஆட்சி கொடுத்தால் திரும்ப தமிழகம் அந்த ஆட்சியை திரும்ப எடுக்க முடியுமா? முடியாது. காமராஜ் நம்பி ஏமாந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்க தம்பிகள் எல்லாம் வேட்டி கட்டவங்க கிடையாது. எங்க தம்பிகள் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டவங்க. எங்க தம்பிகள் தன்னைக்கு ஏமாற்ற முடியாது. அவர் மனித நேயத்தோடு ஜனநாயகத்தையும் காந்திய வாதியும் காந்திய சிந்தனையும் கொண்ட காமராஜ் இந்த சமூகம் தம்மை போல இருக்கும் என்று நம்பிவிட்டார். தன்னை போல இந்த இந்தியா இருக்கும், தன்னை போல தமிழகம் இருக்கும், தமிழக மக்கள் என்னை போல் இருப்பார்கள் என்று நம்பிவிட்டார் காமராஜ். அதனால் ஆட்சியை கொடுத்து விட்டார். ஒரு முறை கொடுத்துப்பார். எல்லா பேரும் ஆட்சி கேட்கிறான், நானும் ஆட்சி கேட்கிறேன். ஒரு முறை நாடாரிடம் ஆட்சியை கொடுத்துப்பார். எங்களுடைய ஆட்சி அதற்கு பிறகு யாராவது தொட முடியுமா என்று பார். நாடார்களுடைய ஆட்சி எவராலும் அசைக்க முடியாத ஆட்சியாக இருக்கும். நாங்கள் தன்னலம் கருதாமல் பொருளாதாரத்துக்காக மட்டுமே பணியாற்றக்கூடியவர்கள். எங்களை அழித்து பிற மக்களை வாழ வைக்கக்கூடியவர்கள் நாடார்கள். நாங்கள் இந்த நாட்டை ஆண்ட அரச குடி. எங்களுடைய மன்னன் பாண்டிய மன்னன். இந்த மக்கள் எங்களுடைய மக்கள், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என் மக்கள். காக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய நாங்கள் ஆண்ட வம்சம், எங்களுடைய அடிவேர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடிகளுக்கும் சமமான சமத்துவம் கிடைக்கும், சமமான சமூக நீதி கிடைக்கும், சமமாக கை தூக்கி கொண்டு வருவோம். அது எங்களுடைய ஆட்சியாக தான் இருக்க வேண்டும். எங்களுடைய ஆட்சி வருகின்ற பொழுதுதான் மீண்டும் பொற்கால ஆட்சி வரும். அந்த ஆட்சிக்கு அடிப்படையாக முதலில் ஒவ்வொருவராக சட்டமன்றம் செல்ல வேண்டும். ஆட்சி ஒரே நேரத்தில் வராது. நூத்தி இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை அடைந்தால்தான் ஆட்சியை அடைய முடியும். இது ஜனநாயக நாடு, இது ஒரு புரட்சிகரமான நாடு அல்ல. இது உடனடியாக அடித்து உடைத்து ஆட்சியை பிடிப்பது இடமில்லை. ஜனநாயக மக்கள்.
வாக்களிக்க வேண்டும். மக்களுடைய வாக்களிப்பு மட்டும்தான் நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். நூத்தி இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் வரும்போதுதான் ஆட்சி பிடிக்க முடியும். அந்த ஆட்சிக்கு அடிப்படையாக முதலில் பத்து பேர், அப்புறம் இருபது பேர், அப்புறம் முப்பது பேர், படிப்படியாக எங்களுடைய காலத்திற்கு பிறகு என்னுடைய அன்பு தம்பிமார்கள் இன்றைக்கு எழுச்சியோடு புறப்பட்டிருக்கக்கூடிய எனது அன்பு தம்பிகள் நிச்சயம் ஆட்சி அமைப்பார்கள். அந்த பணியை பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu முழுவதும் கொண்டு சென்று tamilnadu முழுவதும் மக்களை திரட்டி, tamilnadu முழுவதும் இளைஞர்களை திரட்டி நாங்கள் அவர்களுடைய வெற்றிக்கு நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் வெற்றி அடையவில்லை என்றால் என்னுடைய இனம் வெற்றி அடையும். கண்டிப்பாக நடந்தே தீரும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.